அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மோகனந்தன ஹேதவையின் நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. டைரெக்டாக சப்ஜெக்ட் பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இது சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். நான் வந்து ரிட்டையர்மெண்ட் இன் ஆல் சென்ஸ் ஆப் நடந்தாச்சு. ஆனால் வந்து எனக்கு ஜோதிடம் குறித்த சில தேடுதல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனால் அது சம்மந்தமாக ஒரு டிவி, ஃபேஸ்புக்கு, யூடியூப்லாம் இல்லாத மிக பிரபல, மிக மிக ஹை டிமாண்ட் உள்ள ஒரு ஜோதிடரை ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்குள்ளே அவருடைய நட்பு கிடைத்து அவரை 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய அலுவலகம் வரவழைத்து பேசி கொண்டிருந்தேன். நான் வரேன்னு சொன்னேன், அவரே வந்துட்டார். இரவு உணவு முடிச்சுட்டு 3 நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இன்றைக்கி நிறைய ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அவர் வந்து அது போலலாம் மக்களை வந்து எல்லாம் வந்து மக்கள்கிட்ட அது போலாம் கொண்டு போகலை. இந்த பரிகாரம் பண்ணுற விஷயங்கள்லாம் அவர் நம்பிக்கை இல்லாதவர். அவர் என்னோட ரொம்ப மிக முக்கியமான ஒரு பத்திரிகை துறை சேர்ந்த என் நண்பர் ஒருவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். பண்ண உடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், ஒரு சின்ன ஒரு டவுட்காக அவர்கிட்ட கேட்டேன். எனக்கு நான் ஒரு நிறைய விஷயங்கள் படிப்பதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன். அப்போது அவர் யாருன்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. அப்புறம் ஏன்னா அவர் வந்து இதான் ஜோதிடர் நம்பர்னு கொடுத்துட்டாங்க, நீங்கள் என் பேர் சொல்லிட்டு பேசுங்க, பேசினா அவர் will talk to you அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேரை சொல்லிட்டு அவர்கிட்ட பேசினா அவர் பேரை சொன்னார். சொன்னோடனே நான் ஒரு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஆளுமை சம்மந்தப்பட்ட ஒரு ஆளுமையோடு நெருக்கமாக இருந்த ஒரு பேர் அது. அப்புறம் நீங்கள் தானே அதுன்னு கேட்டேன். உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டார். அப்புறம் நான் சோன் சோ அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இவர் சொன்னது அந்த ஆளுமை கடைசி வரைக்கும் கேட்கல. ஸோ அந்த அளவுக்கு அவரை பற்றி எனக்கு தெரியும். எனக்கு அந்த தகவலை சொன்னவங்க வந்து இப்போ உயிரோடு இல்லை. பட் ஆனால் இவர் என்ன பேசுறான்ற விஷயம் தெரியும். அப்போ அவர்கிட்ட நான் பேசியிருந்தேன். அப்புறம் என்னோடய நோக்கம் என்னன்னு சொன்னேன். நான் ஒரு 10-15 பேருக்கு வந்து நீங்கள் சில விஷயங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு நான் வந்து யாரும் வந்து ஜோதிடம் பார்க்க போவதில்லை, இதை வைத்து கிளாஸ் எடுத்து பணம் பண்ண போவதில்லை. அதனால் இந்த அடிப்படைகள் வந்து ஒரு ரொம்ப அறிவார்ந்த ஒரு மனிதர்கிட்ட தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன் அப்படின்னோடனே அது ஒரு காரணத்துக்காகன்ற ஒரு காரணத்தையும் சொன்னேன். உடனே அவர் வந்து என்னுடைய ஜாதகத்தை கேட்டார். என்னுடைய ஜாதகம் இல்லை. அப்புறம் என் ஒய்ஃப் அனுப்ப சொன்னேன். அவங்க அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சோடனே என்ன ராசின்னு என்ன நட்சத்திரம் ராசி இன்னொன்று சொல்லுவாங்க, இன்னொரு கேள்வி கேட்டார், எனக்கு தெரியல, எனக்கு நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டப்போ எனக்கு தெரியல. நீங்கள் அப்புறம் சரி நானே வந்து போட்டு பார்க்கணும், யாருக்கோ ஃபோன் பண்ணி, ஏன்னா அவர் வச்சுருக்கிறது பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்காரு, இந்த ஃபோன்லாம் கிடையாது. லக்னம் என்ன லக்னம் கேட்டால் தெரியாது, கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு. யாராவது பார்த்துருக்கலான்னா இல்லை என் நண்பர் ஒருத்தர் கடலூரில் உண்டு, அப்புறம் 2-3 நண்பர்கள் வந்து இந்த கன்ஃபியூஷனுக்காக நான் பார்த்தது உண்டு, ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்காக பார்க்கல அப்படின்னு. அப்புறம் அவரே வந்து அவங்களுடைய வீட்டுக்கு சொல்லி அப்புறம் அந்த டீட்டெயில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்புறம் அதை பார்த்தாரு. வர வரைக்கும் என்னுடைய பழைய Horoscope பையும் அந்த திருக்கணிதம் அந்த எண் கணிதம் ரெண்டுத்தையும் வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணிதத்தையும் வச்சு எல்லாம் பார்த்துட்டு ஒரு முக்கால் மணி நேரம் பார்த்துட்டு இருந்தார். எதுவுமே பேசலை, ஒன்றுமே பேசலை. ஆனால் வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஒரு விஷயம் சொன்னார். அதாவது வந்து இது ஒரு மிக அற்புதமான ஜாதகம், மிக சிறப்பான ஜாதகம் அப்படின்னு சொல்லி அதோடைய சிறப்பு அம்சங்களை சொல்லிவிட்டு, இந்த ஜாதகம் உங்களோடது, இது உண்மை அப்படின்னு சொன்னால், நீங்கள் கரு உருவானதுலேருந்து என்றைக்கு கருவாக உருவானீங்களோ அன்னிலேருந்தே வந்து அரசியல் ஞானம் பொருந்தியவராக இருப்பீங்க. உங்களுக்கு ஈக்குவலண்டான அரசியல் ஞானம் வேறு யாருக்கும் இருக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. மிகப்பெரிய அரசியல் சூழ்நிலை தான் வளர்ந்துருப்பீங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரும் அரசியல் சூழ்நிலை அரசியலோட தான் நீங்கள் ரெண்டரை கலந்துருப்பீங்க. நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் போக மாட்டீங்க, ஆனால் வந்து அரசியல் உங்களை விடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். இது வந்து யாருமே எனக்கு சொல்லாத ஒரு விஷயம். இது வரைக்கும் யாருமே இந்த விஷயத்த சொன்னதில்லை, யாருமே இதை வந்து கோடிட்டு காட்டியதில்லை. எல்லாமே வந்து சும்மா இது நடக்கும், இந்த டைமுக்கு அப்புறம் இதுக்கு எது சந்திர திசை, ஏதாவது ஒரு தசை, ஏதாவது ஒரு திசை, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு அடுத்து இது அடுத்து அது அப்படின்னு சொல்லி தான் இருக்காங்க ஒழிய ஸ்பெசிஃபிக்காக இன்ஸ்பெசிஃபிக்காக இவர் சொன்னது மாதிரி வேறு எதுவுமே பேசலை. இதுதான் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் விஷயங்க, இதுதான் மேட்ரு. இது மிக சிறப்பான ஜாதகம். இது நான் பார்த்ததில் வந்து நான் இது வந்து ஒரு டாப் ரேட்டட் ஜாதகமாக சொல்ல, அவர் என்னை அவர் புகழ்ந்து பேசக்கூடிய ஆள் கிடையாது, மூஞ்சி வச்ச மாதிரி பேசுறாரு. நான் அரசியல் சொல்லுவேன், எனக்கு அது ஆசை இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டார். என்ன அப்புறம் வந்து ரெண்டு சம்பவம் சொன்னேன். நான் தான் முதலே சொன்னேன், நீங்கள் இப்படி தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லி. நான் சொன்னேன், எனக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் பார்த்து நான் ஒதுங்கிட்டேன் ஒழிய அரசியல் தெரியாதுன்னு நான் சொல்லலை அப்படின்போது அதான் சொன்னேன், நான் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டேன். இது முழுக்க முழுக்க இதுனா. அதுக்கப்புறம் ரெண்டு அரசியல் சம்மந்தமான ரெண்டு விஷயங்கள் சொன்னார். அதோட அவர் அப்புறம் ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 11 மணி வாக்கில் ஆன 10:45 மேலே ஆனதுனால அவர் நான் இன்னொரு முறை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்திரமா காரில் அனுப்பிச்சி விட்டுட்டேன். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இன்றைக்கு வந்து ஏன்னா இன்றைக்கு ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு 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 சினிமா பிரபலம், மிக பெரிய ஒரு சினிமா, நான் பேர்லாம் சொன்னால் சுயத்தை மட்டமாக இருக்கும். அந்த சினிமா பிரபலம் என்னென்னா, நான் ரொம்ப பெரிய ஒரு ஸ்டார். அவர் வந்து ஒரு இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போனார். அது என்ன சொன்னாங்கன்னா, அது மாதிரி ஸ்பெசிஃபிக்காக நீ you should come with me, நான் மாஸ்க் போட்டுக்கிறேன், எனக்கு வந்து அவரை பார்க்க போகிறேன், நீங்கள் என் கூட வரணும் அப்படின்றது தான் அவர் இன்ஸ்ட்ரக்ஷன். அது சென்னையிலேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு ஊர். அப்புறம் போனேன். அங்கே எனக்கு ஒரு லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தனால அந்த ஃபஸ்ட்டு டோக்கன் அங்கே பார்த்தா காலைல 4 மணிலேருந்து 5 மணிலேருந்து தூங்கிட்டு இருக்காங்க மேலே டோக்கன் போட்டுட்டு. அது வந்து என்ன இடம்னா ஒரு நாடி ஜோதிடம் பார்க்குற இடம். நான் நாடி ஜோதிடம் லைஃப்பில் ஒரு முறை பார்த்துருக்கேன். எங்கன்னா வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில். நான் சொல்கிறது 89 90ல் நான் பார்த்துருக்கேன். அந்த ரேஞ்சில் நான் இயர் கூட சரியாக ஞாபகம் இல்லை. அங்கே எப்படி பார்ப்பாங்கன்னா, கைரேகை எடுத்துக்கிட்டு முதல் பேர், ஸோ சின்ன நெடில் குடில், 2 எழுத்து இருக்கும், 3 எழுத்து இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் அப்படியே கடகடன்னு கேட்பாங்க. அம்மா பேர் அப்பா பேர் அப்படிதான். நான் நாடி ஜோதிடம்னா அதான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் வந்து இவரை விட்டுட்டு நான் கொஞ்சம் காலைல உட்காந்து கிளம்புனேன். இல்லை இல்லை, நீங்கள் உங்களை அந்த எனக்கு கூட்டு போன அந்த அப்பாயின்மெண்ட், நான் 2 அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன், இவரை திரும்ப பிடிக்க முடியாது, நீங்கள் கட்டாயம் பார்க்கணும்னு சொன்னார். சரி, இது அதாவது இது போல் ஒரு ரெஃப்யூஸ் பண்ணி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்னா அது வந்து அவங்க சொல்ல சம்படி is giving orders, பரலோகத்திலிருந்து வருதுன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதான், இல்லை வந்து வைகுண்டத்துலேருந்து வருதுன்னு எடுத்துக்க வேண்டியதான். சரி, அப்போ நானும் உடனே அந்த கைரேகை அந்த வச்சு எங்கள் அம்மா பேர், என்னுடைய பேர், டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொடுத்தேன். நான் நினச்சேன் போயிட்டு அந்த அந்த சிதம்பரம் வைத்தீஸ்வரன் கோயில் பண்ண மாதிரி, சிதம்பரம் பக்கத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில் பண்ண மாதிரியே பண்ணுவாங்கன்னு நினச்சிருந்தேன். அவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் இல்லை, பெரிய ஓம் டாலர் போட்டிருக்காரு. வீட்டில் ஃபுல்லாக வந்து அவர் உட்காந்துருக்க தலை மேலே மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ கிளியோட, எல்லா இடத்துலையும் முருகர், எல்லா இடத்துலையும் விளக்கு இருக்குது, எல்லா இடத்துலையும் காமாட்சி விளக்கு இருக்குது, ஏகப்பட்ட சாமி ஃபோட்டோ, ஏகப்பட்ட புத்தகம், ஒரு ஏசி ரூமு. அப்புறம் அவர் நான் ரொம்ப டஃப்பாக இருப்பேன், ரொம்ப ஜென்டலாக ஜென்யூனாக இருந்தார். நான் வந்து போனது வந்து என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுக்காக தான் போனது. அப்புறம் அவர் அதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டார். படிக்க ஆரம்பித்தோன்னே நான் கொஞ்சம் அவர் அந்த ஓம் டாலரை பார்த்தோன்னா ரொம்ப கன்வின்ஸ் ஆகிட்டேன். அவருடைய மதம் அதல்ல, இருந்தாலும் அவர் வந்து தீவிரமான முருகர் பக்தர் அப்படின்றது எனக்கு ஒரு கன்வின்சிங்கான ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் நான் சொன்னேன், அவர் எல்லாம் படிக்க ஆரம்பித்தார்.
ஒரு அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது. நிறைய விஷயங்கள் அது ஒரு 15 நிமிஷத்தில் நிறைய விஷயங்களை சொல்லிட்டாரு. நான் அதிர்ந்து போன சில விஷயங்கள் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா உலகம் வேறு தளத்தை இயங்கிட்டு இருக்கு. நாம் வந்து சில்வண்டுகளை பார்த்துட்டு இது வந்து இதுதான் வந்து கருடன், இதுதான் கும்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, ஜெயன்ஸ்லாம் இருக்காங்க இந்த மார்க்கெட்டில். இது நீங்கள் யாரையும் போய் பாருங்கள் அப்படின்லாம் நான் சொல்லலை. நீங்கள் என்ன உடனே பேர் கேட்காதீங்க, ஃபோன் நம்பர் கேட்காதீங்க. இருக்காங்க. உங்களுக்கு தேடுதல் சரியாக இருந்ததுன்னா உங்களை வந்து அந்த அந்த இடத்துக்கு நீங்கள் போய் சேருவீங்க, உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில். அப்போது அதில் முதல் விஷயம் வந்து உங்களுடைய குலதெய்வம் பேர். அது இப்போ படித்தார் பாட்டு, நான் ரெக்கார்டிங்லாம் வச்சுருக்கேன். பாட்டு படித்தோன்னா குலதெய்வம் பேர் என்னங்க, மாணிக்க மாடசாமி தம்புரான் அப்படின்னா அந்த அந்த அதில் வந்து மாடன் அப்படின்றத அவங்க குலதெய்வம் வந்து சொல்லிட்டார் முதல்ல. மாடனா குலதெய்வம் அப்படின்னு கேட்டார். அப்போ தான் மாணிக்க மாடசாமி தம்புரான், மாடசாமி தான் பேருன்னு சொன்னேன். மாடன் குலதெய்வம். நம்பர் 2, பெருமாளுக்கு வேற ஒரு பேர் சொல்லி, அந்த அந்த பெருமாளுடைய மனைவிக்கு வேற ஒரு பேர் சொல்லி, அந்த தாயாருக்கு நீங்கள் கோயில் கட்ட போகிறீங்க, அது ஐயா 10 கோடி ஆகுங்க, நீ 100 கோடி இருந்தாலும் கட்டுவ நீ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னார். 2, 3, இது வந்து இது எனக்கே தெரிஞ்ச விஷயம், எனக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். மூணாவது வந்து தேன் அப்படின்ற பேரோட தொடர்புடைய ஊரில் தான் நீங்கள் குடியிருக்க முடியும். அப்போ அங்கே குற்றாலத்தில் இருக்கக்கூடிய தாயார் பேர் வந்து மதுரம் தான் ஆரம்பிக்கும். மதுரத்துக்கு இன்னொரு பேர் தேன். மூணாவது. நாலாவது, நீங்கள் இருக்கிற இடம் வந்து முஸ்லீம்களால் சூழப்பட்டிருக்கும், அதுக்கு நடுவில் தான் உங்களோட கோட்டை இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அது 100% உண்மை. உங்களுக்கு முஸ்லீம்ஸ் ரொம்ப ஃபேராக இருப்பாங்க, 100% உண்மை. சரி, அதுக்கு அடுத்தது வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் நீங்கள் தொடர்ந்து பண்ணுவீங்க. நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பாசிட்டிவான விஷயங்கள் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது I have to accept the reality. அது எனக்கு வந்து எனக்கு என்னோடய இன்ட்யூஷன் இருக்கு இல்லையா, சில விஷயங்கள்லாம் நான் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அது ரிலேட்டடாக சில விஷயங்கள்லாம் தெளிவாக சொல்லிட்டாரு. அது ரொம்ப முக்கியமானது. நீ கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் அன்னதானத்தை போட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக அன்னதானத்தை பரப்புவ, அன்னதான பிரபு அப்படின்னா அது ஒன்று தான் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டார். இதுவும் வந்து யாருமே சொன்னதில்லை. சோக்கால் ஜாம்பவான்கள் நம்ம பார்க்குறோம். இந்த சும்மா இந்த பயமுறுத்தி ராகு கேது குரு ஸ்தலத்துக்கு போ, அங்கே போ, இந்த என்னது திருவெண்காடு போ புதனுக்கு, இப்படிலாம் எல்லாம் பேசாமல் to the point வந்து அவர் சொன்னார். எனக்கு சொன்னது வந்து அவர் வந்து திருவிடைமருதூர் கோயிலுக்கு போக சொல்லியிருக்கார். எனக்கு திருவிடைமருதூர் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்லி கனெக்டட், ரொம்ப க்ளோஸ்லி கனெக்டட். அது வந்து நீங்கள் யாராவது வந்து என்னுடைய பழைய கேலண்டர் வச்சுருந்தீங்கன்னா அது பின்னாடி 48 கோயிலில் திருவிடைமருதூர் கோயிலும் ஒன்றாக இருக்கும். நான் போயிருக்கேன். இன்ஃபேக்ட் அந்த அந்த அங்கே பூஜை பண்ண ஒரு வயசான ஒரு பூசாரியை பற்றி நான் ரொம்ப பெருமைப்படுற மாதிரி பேசுகிறேன். வயசு மிக அதிகம், ஆனால் அந்த தள்ளாத வயதிலே அவர் பண்ண சேவையை பாராட்டி அவர் அந்த சேவையை சேவை பண்ணுறதை அது வந்து மகிழ்ந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது ஒரு கவனிக்கத்தக்க விஷயம். அந்த திருவிடைமருதூர் போக சொன்னது அது அப்படியே எனக்கு அப்படியே அலைன் ஆயிடுச்சு. அப்புறம் சில விஷயங்கள் வந்து பாடலில் வந்து இப்போது புலி அப்படின்னு சொன்னால் அது எந்த மன்னரோட கண்ட்ரோல் இருந்தது, அதுலேருந்து எப்படி டிரைவ் பண்ணுறாங்கன்ற விஷயத்தையும் சொன்னார். ஒரு 15 மினிட்ஸில் ஒரு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அவர் சொன்னதை தான், நீங்கள் அரசியலுக்கு உள்ளே போகக்கூடாது, அரசியலுக்கு பின்னாடி தான் இருக்கணும். எந்த சூழ்நிலை அரசியலுக்கு பின்னாடி இருங்க, முன்னாடி போகாதீங்க. அதே போல் எனக்கு ஒரு தொழில் வந்து பண்ணணும், அது நான் வந்து அது ஒரு லிக்விடு சம்மந்தப்பட்டது அப்படின்னு வச்சுங்களேன். அவர் அதை சொல்கிறாரு, நீ லிக்விட் சம்மந்தப்பட்டது பண்ண போகிற, ஆஃப்டர் ஏப்ரல் பண்ண போகிற, உன்னோட எண்ணமெல்லாம் அதை நோக்கி தான் இருக்குது, நீ பெரிய லெவலில் பண்ணுவ, உனக்கு வந்து இஸ்லாமியர்களால் உனக்கு பெரிய நல்லது நடக்கும், மிகப்பெரிய நன்மை நடக்கும். நான் வந்து ஆர்எஸ்எஸில் வந்து துணை அமைப்பாளர், விஹெச்பியில் மாநில பொறுப்பில் இருக்கேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட சில, ஏன்னா ஆர்எஸ்எஸ்னாலே ஒரு எதிரியாக நினைக்கக்கூடிய மனப்பான்மை பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் உண்டு. அது அப்படி அல்லன்றதை ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நான் நிறைய பேர் நான் பார்க்குற ஆள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாரும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாமே சேர்ந்தது தான் வந்து இந்தியா. இது இந்துக்களுக்கான நாடு மட்டும் இல்லை, இது எல்லாருக்கான நாடு. ஒன்லி திங் வந்து மதமாற்றம் என்ற ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட திணிக்காமலோ தேசப்பட்டுடனே எல்லாமே இருக்கணுன்றதுக்காக தான் ஆர்எஸ்எஸ். இந்துக்களுக்கான இயக்கம் ஆர்எஸ்எஸ், எந்த டவுட்டுமே கிடையாது அப்படின்ற இடத்துல அவர் ஆணித்தரமாக இஸ்லாமியர்களை பற்றி என்ற ஒரு விஷயம் சொன்னது வந்து ரொம்ப நெக்குருகி போனேன். இது இல்லாமல், இந்த விஷயம் இல்லாமல் மேலும் சில விஷயங்களை வலியுறுத்தினார், வலியுறுத்தி சொன்னார். உடல்நிலை சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, நம்முடைய ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்கவங்களை சம்மந்தப்பட்டது எல்லாமே சொல்லிவிட்டு இது சம்மந்தமாக சித்திரைக்கு அப்புறம் நம்ம மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சுட்டாரு. நானும் ரொம்ப நன்றி, விபூதி ஆசீர்வாதம் பண்ணி, வயசில் ரொம்ப பெரியவர், ஆசீர்வாதம் கொடுத்து அவர் என்னை அனுப்பிச்சிட்டார்.
ரெண்டுமே இவர் ஒரு ஜோதிடர், இது ஜோதிடத்தில் ஒரு பிரிவு தான் அந்த நாடி ஜோதிடம் என்பது. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த சாமானியர்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் தெரியல. அதாவது ரெண்டாவது ஆளாக ரெண்டு பேருமே செலிப்ரிட்டிஸ், விவிஐபிஸ்க்கான ஆளாக இருக்காங்க. ஆனால் சார்ஜஸ்லாம் ஒன்றும் பெரிய சார்ஜஸ்லாம் கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2 வந்து சாமானியர்களுக்கு வந்து இவங்களுக்கு தெரியல. இன்றைக்கி எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு டிவியில் ஏதாவது ஒரு யூடியூப்பில் வரக்கூடிய ஜோதிடர்களை தூக்கி வச்சு கொண்டாடுற இடத்துல சப்ஜெக்டை கரைச்சி குடிச்சு, அதாவது எனக்கெல்லாம் வெக்கமாக போச்சு. அவர் வேறு மதத்தை சேர்ந்தவர். ஒரு தாயார் பேர் கேட்குறேன், எனக்கு தாயார் பேர் தெரியல. சிதம்பரத்துக்கு ஒரு இன்னொரு பேர் இருக்குது, அது பேர் தெரியுமா? பேர் தெரியல எனக்கு. இது போல் ஒரு 4-5 இடத்துல நான் மாட்டினேன். கழுவி மற்றவங்க நானாக அந்த இடத்துல இருந்தால் கழுவி ஊற்றிருப்பேன், நீலாம் ஒரு ஆளாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப மென்மையாக அவர் ஹேண்டில் பண்ணார். அப்போது ரெண்டு விஷயம். ஒன்று, மேன்மக்கள் இன்றைக்கும் இருக்காங்க, ஒன்று. இரண்டாவது வந்து நம்முடைய மதத்தில் நிறைய விஷயங்கள், நுணுக்கங்கள் வந்து நம்முடைய சம்பிரதாயங்களில் அழகாக வந்து யார்கிட்ட போய் இருக்கணுமோ அவங்கள்ட்ட கொடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அது வந்து அடுத்த தலைமுறைக்கு போகுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ ஒரு 2 days back ஒரு வீடியோ போட்டேன், ஜோதிடம் பார்ப்பது சரியா வாஸ்து பார்ப்பது சரியா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எனக்கு பதில் நான் தெளிவாக சொல்லிட்டேன். அட் the same time நீங்கள் அதை தாண்டி அந்த ஜோதிடத்தில் வந்து உண்மை இருக்கானா, நான் எப்போதுமே சொல்லுவேன் உண்மை இருக்கின்றது. பார்க்கின்ற ஜோதிடரை பொறுத்து தான் அது வேறுபடும், அந்த உண்மையாக பொய்யான்றது அப்படின்னு தான் என்னுடைய வாதம். அப்போ உங்களுக்கும் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, அறிவியலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அறிவியல் படுத்த முடியாத, கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ரகசியங்கள் எத்தனையோ மனிதர்கள்ட்ட ஒளிந்திருக்கின்றது. நமக்கு வாய்ப்பு கூடும்போது, வாய்ப்பு கை கூடும்போது, என்ன சொல்கிறது, வாய்ப்பு கிடைக்கும்போது அதுக்கான விஷயங்களை வந்து நாம் வந்து we will என்ன சொல்கிறது, நம்ம என்கவுண்டர், will face it, நம்ம நிச்சயமாக அதை சந்திப்போம். அதான் உண்மை. உங்களுக்கும் வந்து இதை ஒட்டி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இது போன்ற ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான அனுபவம் இல்லை. ஏன்னா என்னோடய தேடுதல் ஆக்சுவலாக நான் இன்றைக்கி போகணுன்னு ஆள் கிடையாது. எனக்கு வேறு வேலைகள், வேறு விஷயங்கள் இந்த இடத்துல வலுக்கட்டாயமாக அந்த இடத்துல போக வைக்கப்படுறேன். அந்த கூட்டுன்னு போனவர் அது என்னை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, நீங்களும் பார்க்கணும், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன்னு சொன்னவரோட பேர் வந்து ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு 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 கோயிலுக்கே உரிய ஒரு விஷயத்தோட சம்மந்தப்பட்ட பேர். அதனால் அது நான் வந்து அந்த சாமியே வந்து இதை பண்ண வச்சதாக நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் வந்து எல்லாருமே ஒரே தட்டுக்கு கொண்டு வந்துடாதீங்க. அட் the same time நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்கும்போது இது போல் தேடுதல் இருந்ததுன்னா உங்களுக்கும் சில விஷயங்கள் வந்து இது போல் ஆட்கள் மூலமாக கிடைக்கும். எந்த சூழ்நிலையும் எந்த இடத்துலையும் வந்து நான் வந்து என் கூட வந்தது வந்து தருமபுரி ரகு வந்தார். நான் சொல்லிட்டேன், யார்கிட்டையாவது என்ன பண்ணேன் எங்கே போனேன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொன்னால் உன்னை தொலைச்சி உரிச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுறேன் நான், ஜாக்கிரதையாக இருந்துக்குன்னு சொல்லிட்டேன். தேடுதல் உங்களுக்கு யாரு இருக்கோ அது இவங்க யாருன்றதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். சரின்னா உங்கள் நம்பர் கொடுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன அவங்க இன்னும் உங்களுக்கு வழி நடத்துகிறேன், வழி சொல்கிறேன். இல்லைன்னா வந்து நீங்கள் உங்களோட ஸ்டைலில் தேடுதலை தொடருங்கள். ரெண்டாவது, இன்றைக்கி வந்து ஒரு சின்ன குட்டி கதை. அதாவது வேலை நிமித்தமாக ஒரு பெண் வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகிறான். அமெரிக்காவில் வேலை பார்க்குறான். அன்றைக்கி வந்து வேலை முடிஞ்சது அவரோட இடத்துக்கு போனோம். அப்போ ஒரு காரை வந்து புக் செய்யணும். நம்ம ஊர் மாதிரி ஊபர், ஓலா அது மாதிரிலாம். அந்த கார் வந்து புக் ஆகலை. அவளுக்கு வந்து அன்று கடைசி வரைக்கும் வண்டி கிடைக்கல. ஆஃபீஸில் எல்லோரும் போயிட்டாங்க, இவ தனியாக நிற்கிறாள். இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருள் வருது. அவள் தங்கியிருந்த இடம் அலுவலகத்துலேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம். அவள் வந்து கடந்து போகணுன்னா அந்த இடம் ஃபுல்லாக சப்போஸ் அவள் நடந்து போனால் அது சமூக விரோதிகளால் வந்து ஆக்கிரமிப்பு உள்ளான இடம். எப்போதுமே அங்கே இருப்பாங்க எல்லாமே. இந்த வண்டி ஒரு நம்ம ஊர் புல்லட் மாதிரி ஒரு வண்டி, ஒரு பைக் ஒன்று இருக்குது. அந்த பைக்கில் சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த கேங்ஸ்டர்ஸ் மாதிரி இருப்பாங்க. ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு வர போகிறவங்கள கிண்டல் பண்ணி செயின் ஸ்நாச்சிங், பணம் பறிக்கிறது போன்ற விஷயங்கள். அமெரிக்காவில் ஒரு கேங், எல்லா ஊர்லேயும் கேங் இருப்பாங்களா, அது போல் அந்த ஊர்லேயும் உண்டு. ஸோ அது எல்லாம் இவருக்கு அந்த விஷயம் தெரியும். அதை நினைக்கும் போதே இவளுக்கு அந்த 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 பெண்ணுக்கு வந்து பயங்கர பயம் இருக்கும். அழுகையோடு வந்து அவள் வந்து எப்படி கடந்து போகிறதுன்னு நினைக்கும் போது அவள் வேறு வழியில் போய் தான் ஆகணும் அப்படின்னும் போது அவளை அறிந்த ராம ரக்ஷா ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே அவள் நடக்க ஆரம்பிக்கிறாள். அவளுக்கு அந்த ஸ்லோகத்தின் முழு அர்த்தம் நன்றாக தெரியும். அதனால் அந்த ஸ்லோகத்தை நான் சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது, இந்த கதை படிக்கும்போது தான் எனக்கு தெரியும். சன்னத கவச கட்கி சாபபான தரோ யுவா கச்சன் மனோ ரதோ அஸ்மாகம் ராம பாது சலக்ஷ்மண அப்படின்றது தான் வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்கிறார். அதாவது இதோட அர்த்தம் என்னென்னா, வில், அம்பு, கத்தி போன்ற ஆயுதங்களோடு கவசத்தையும் அணிந்து கொண்டுள்ள ராம லக்ஷ்மணர்களாகிய இவர்கள் எங்கள் மனோரதம் போல், எனது மனோரதம் போல் என்னை காக்கட்டும்ன்றதான் அர்த்தம். அதாவது ராம லக்ஷ்மணர் வந்து என்னை காப்பாற்றுவாங்க அப்படின்றதான். இந்த இரு வரிகளை சொல்லியவாறு வரும்போது இருள ஆங்காங்கே சில முரட்டு இளைஞர்களை அவளை பார்க்குறாங்க. ஒரு புறம் இவளுக்கு அச்சம் இருந்தாலும் அதே மாதிரி தான் சொல்கின்ற ஸ்லோகத்தில் இவளுக்கு பயங்கர நம்பிக்கை இருந்தது. என்ன ஆச்சரியப்படுற விதமாக பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்லோகத்தை இவ சொல்ல சொல்ல எங்கெல்லாம் வந்து இவளை வழிமறித்து ஆட்கள் நின்னாங்களோ இவளை ஒன்றும் பண்ணல, அவங்க பாட்டு அவங்கள அப்படியே வழி விடுறாங்க, இவ பாட்டு நடந்து போயிட்டே இருந்தா. அகைன் வந்து எந்த அசம்பாவிதம் நேராமல் அவள் தன்னுடைய இருப்பிடத்தை சமீபித்த போது, நெருங்கிய போது அவள் அங்கே தனக்கு தெரிந்த ஒரு இளைஞனை காரணம் நேரிட்டது. பக்கத்து வீடு மாதிரி இருக்கலாம். அப்போ இவ அவளை கண்டதும் நட்போடு இவ ஹாய் அப்படின்னு சொல்கிறா. அவனும் வந்து ஹாய்ன்னு சொல்கிறான். How are you, how are things அப்படின்னு சொல்கிறான். எவ்ரி திங்ஸ் ஃபைன்னு சொல்லிட்டு இவளும் தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்துடுறான். மறுபடியும் அந்த ராமரக்ஷா ஸ்லோகத்தின் மீதி பாகத்தை பக்தியுடன் சொல்லி முடித்து ராமனுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி சொல்லிட்டு அவள் தூங்க போயிடுறான். அடுத்த நாள் காலைல முதல் நாள் இரவில் இவளை பார்த்து புன்னகைத்த இளைஞன் இவளை பார்த்து கேட்குறான். அகைன் காலைல வேலைக்கு போகணும் இல்லையா, அப்போ வெளில வந்தபோது கேட்குறான், மேடம் என்ன விஷயம், அவன் இந்தியன் இவ்வளோ இந்தியன், நேற்று நீங்கள் ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்போடு என்ன ஏன் வந்தீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறான். அந்த கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுறான். என்ன சொல்கிறேன்னா, இது நான் தனியாக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை உங்களோட ரெண்டு போலீஸ் வந்து துப்பாக்கி ஏந்தி வந்தார்கள், நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் அப்படியே ஸ்டன் ஆகிடுறான். அப்போது ராமனை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. அரணாக சூழ்ந்திருந்து அந்த அயோத்தி ராமன் தான் இந்த கலியுகத்திலும் நம்மை காக்க வந்தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிறார். இதில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இது ஒரு கதை, உண்மை கதை, இது நடந்த கதை. இது போல் எனக்கு ஒரு அனுபவம் உண்டு, ஒரு இரு அனுபவங்கள் உண்டு, ஒரு சில அனுபவங்கள் உண்டு, பல அனுபவங்கள் உண்டு. உங்களுக்கு ஏதாவது சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நான் அதை வைத்து நான் ஒரு கதை, என் சைடில் ஒரு கதை இருக்குது. ஸோ இந்த ஜோதிட நுணுக்கங்கள் என்னை எனக்கு ரொம்ப லாஸ்ட் 3 டேஸில் என்னை அமானுஷத்தின் உச்சத்துக்கே கொண்டு போச்சு ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து இந்த கதை வந்து இதை பற்றி நான் இதை பேசணும்னு முடிவு பண்ணிவிட்டு இது நான் அடுத்து என்ன பேசணும்னு வரும்போது இந்த கதையை தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், என்னோடய நம்பருக்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து இன்றைக்கி ஸ்டோர் பண்ணல, ஒரு ஃபியூ டேஸ் பேக்கு. அதனால் அது இன்றைக்கி தான் வந்து அது ஸ்க்ரோல் டவுன் பண்ணும்போது இந்த கதை வருது. அப்போ எனக்கு ஒரு சின்ன ஸ்பார்க். இப்போ நான் பேசின விஷயங்களுக்கும் இந்த கதைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என் லைஃப்லேயும் இது போல் ஒரு சுகானுபவம் நிறைய இருக்குது. அதில் உச்சக்கட்ட சுகானுபவம் இருக்குது. நீங்கள் யாராவது மனம் திறந்தீங்கன்னா நானும் மனம் திறக்கின்றேன். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.